ஒரு விஷயத்தை அழிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா உருவாக்குறது ரொம்பவே கஷ்டம். அதே மாதிரி திரைப்படங்களாகட்டும், திரைப்படங்கள்ல வர காட்சிகளாகட்டும், திரைப்படங்கள்ல வர பாடல்களாகட்டும் எல்லாராலையும் அதை ஈஸியா உருவாக்க முடியாது. அதே சமயம் அது எப்படி கருவாகி உருவாச்சுன்றதை தெரிஞ்சுக்க நம்ம எல்லாருக்கும் இருக்கும் ஆர்வத்தையும் நம்மால அடக்க முடியாது. அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்யற மாதிரியான இந்த செக்மெண்ட்ல இன்னைக்கு இசையமைப்பாளர் தீனா நம்ம தல அஜித்க்கு ஜனா படத்துல போட்ட நம்ம எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான பாட்டு எப்படி கருவாகி உருவாச்சுன்றதை சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் தீனா. karuvum uruvum இந்த நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அல்டிமேட் ஸ்டாரோட ஒரு படம் பண்ணேன், ஜனா. அது மறக்க முடியாத ஒரு படம். அது அது வந்து ஷாஜி கைலாஷ் அவர் டைரக்டர். Is மலையாளத்தில் வெரி ஃபேமஸ் அந்த வெரி ஹிட் படங்கள் கொடுத்த டைரக்டர். அவருக்குன்னு ஒரு பெரிய அந்தஸ்து இருக்குது அந்த மலையாளம் ஃபீல்டில். இது ரோஜா கம்பெனிஸோட படம். ஸோ கம்போசிங் எனக்கு டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த கம்போசிங் வந்து கொச்சினில் பண்ணோம். பண்ணும்பொழுது ஃபஸ்ட் டைம் டைரக்டரை பார்க்குறேன். வாங்க தீனா, நல்லா நல்லா welcome பண்ணார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. தீனா, நீங்கள் ஒரு வீணை பிளேயர்லாம் நான் கேள்விப்பட்டேன், கர்நாடிக் சங்கீதம்லாம் தெரியும். ஸோ எனக்கு ஒரு டூயட் வேணும், பிருந்தாவன சாரங்கால பண்ணுங்கன்னாரு. எனக்கு ஒரு புதுசாக இருந்துச்சு. ஒரு டைரக்டர் ராகத்தை சொல்லி இப்படி டியூன் பண்ணுங்கன்னாரு. இது ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு. பிருந்தாவன சாரங்கா எனக்கு தெரியும். சரி மா ப நீ சா சா நீ தா ப மா ரே சா அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் வரும். பட் அவர் சொன்ன ஃப்ளேவர் வந்து பிருந்தாவனமும் நந்தகுமாரன் தானே தரிலனே தானானா இந்த ராகத்தில் இருக்கணும், இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கணும் சொல்லின்னு ஒரு உனக்கு எனக்கு ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஒரு டைரக்டர் வந்து இப்படி ஒரு ராகத்தை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி பேட்டர்ன் வேணும்னு சொல்லும்போது எனக்கு உண்மையாகவே ஒரு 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 ஈகர் வந்துச்சு. சரி சார் பண்ணுறேன் சார், ஒரு நாள் டைம் கொடுங்க சார் சொன்னேன். அது உடனே ஒரு டியூன் ஒன்று கம் கம்போஸ் பண்ணி காட்டினேன். தித்தித்திடவே தித்தித்திட ஒரு முறை முத்தம் தருவாயா டண்டடண்டண்டா தரின நானே தானா தானா தரி நானா தாரே நானே தானா தரி நானே நானே தானா. அது அப்படின்னு பாடி காட்டினேன் அந்த பேக்கிங்கோட. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். ஸோ அங்கே தான் எனக்கு தெரிஞ்சது, எல்லா டைரக்டர்ஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு ராகம் மாதிரி பாடி காட்டினா பிடிக்கும்ன்றது தெரிஞ்சுது. பட் இந்த டைரக்டர் வந்து வித்தியாசமாகவே என்ன இந்த ராகத்தில் பண்ணுன்னு சொல்லி எனக்கு நிறைய நிறைய பேருக்கு நான் இந்த மாதிரி அனுபவம் இருக்கும். பட் எனக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான ஒரு முதல் அனுபவமாக இருந்துச்சு. அந்த பாடல் வந்து இன்னும் எவர் கிரீனான சாங்காக என்னோட கம்போசிஷனில் நான் ரசிச்சு ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல்.